உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க, ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கான ராசி பலன்கள் என்னென்ன நடக்கும், எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் புதன். ராசிநாதன் புதன்கிறதுனால ரொம்ப வியாபாரத்துவமாக எதையும் யோசிப்பாங்க, பிஸ்னஸ் மைண்டுக்காக யோசிப்பாங்க. எதாக இருந்தாலும் பிஸ்னஸ் மைண்டு தான். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இதனால் எனக்கு என்ன லாபம், இதனால் உனக்கு என்ன லாபம் அப்படிங்கிற மாதிரியே யோசிக்கிறக்கூடிய ஒரு குணமுடையவர்களாக இந்த கன்னிராசிக்காரர்கள் இருப்பார்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் வந்து சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ரெண்டு குடையவன் சுக்கிரன். சுக்கிரன் ரெண்டு குடையவன் என்பதால் என்ன ஆகும்னா, பணம் பல வழிகளில் வரும். ஏதாவது ஒரு பணம் ஒரு போய் லாக்காகி மாட்டிக்கிச்சுன்னா அது ரொட்டேஷன் ஆகி திரும்பி வர்றதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். கன்னிராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் ரெண்டுக்கு அதிபதிங்கிறதுனால பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக பேசக்கூடியவங்களாக, ஒரு நெரேஷன்னு சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை அப்படியே விவரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். அந்த ரெண்டு கூடையவன் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறதுனால கண்ணு, உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட சுக்கிரன் மாதிரியே இனிப்பு நிறைய விரும்பி சாப்பிட்றது, அதே மாதிரி புது புது உணவுகளை ஆசையாக சாப்பிட்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். 4 7 கூடியவன் புதன் என்பதால் பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்களுக்கு சொன்ன மாதிரியே தான் இவர்களுக்கு இருதார அமைப்பு என்பது ஜென்ரலாகவே இருக்கும். பொதுவாகவே முதல் மனைவி வந்து இவங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டாங்க, ரெண்டாவது மனைவி தான் இவங்களுக்கு செட் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ அதனால் நிறைய பேருக்கு என்ன ஆசை அப்படின்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி எடுத்துக்கிறீங்க. அப்படியா குருஜி, எனக்கு 2 பொண்டாட்டியா குருஜி அப்படிங்கிறது. ஏங்க அவன் இங்கே ஒன்று வச்சுக்கிட்டே வாழ முடியல, இதில் சந்தோஷப்படுற அளவுக்குலாம் Lord Krishna marry 2 girls, Lord Muruga marry 2 girls. Murugan சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணார், கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்துக்கு தலைமை தாங்கினார். அவங்கெல்லாம் டான், அவங்க அப்படிலாம் பண்ணலாம். நம்ம டான், நமக்கு அதெல்லாம் வேணாம். ஸோ அதனால் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க 2 பொண்டாட்டி அப்படியா குருஜி அப்படிங்கிறதா. உங்கள் நாளில் வந்து சனி வர்றார், கருப்பு கெடும் அப்படியா குருஜி, கேட்டு குருஜி, அதுக்கு தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறேன். வெயிட் பண்ணுறியா? ஸோ அப்போது ஏழுக்குடையவன் குரு என்பதால் உங்களுக்கு மனைவியோடு அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லது. 10 குடையவன் புதன் என்பதால் பெரும்பாலும் டாக்டராக இருக்கிறது, கிளினிக் பார்க்கறது, இந்த அக்கு பஞ்சர் சிகிச்சை பண்ணுறது, அந்த மாதிரியான வித்தியாசமான ஆயுர்வேதிக் முறை, அக்கு ப்ரெஷர் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்பில்டாகவே வரும். ஸோ அடுத்த 5 குடையவன் சனி என்பதால் யோகாதிபதி யார் உங்களுக்கு வந்து ஃப்ரெண்டு, பிரச்சனைக்குரியவரோ அவரே உங்களுக்கு ஃப்ரெண்டு. பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுடைய கமிஷனர் அவர் தான் வந்து பெரிய ஆள், அவரே உங்களுக்கு வந்து நல்லா பழகுறாரு அப்படின்னா அது எவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டோ அந்த மாதிரி யார் வந்து யாரை பார்த்து பயப்படணுமோ அவரே உங்கள் மேலே நன்மரியாதை வச்சுருப்பார், அவரே உங்கள்கிட்ட நல்லா பழகுவார். காரணம் என்னென்னா சனி பகவானே 5 கூடிய யோகாதிபதியாக இருக்குது. அப்போ இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாம் உங்களுக்கு இன்பில்டாக வரும். 5 கூடிய யோகா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 8 கூடியவன் செவ்வாய், நிறைய லேண்ட் வாங்குவீங்க, நிறைய வீடு, வண்டி, வாசல், லேண்டு, ஒரே அசட்ஸ் தான். அசட்ஸுக்கு மறுபேர்னா யாருன்னா அது கன்னிராசிக்காரங்க தான். நிறைய லேண்ட் வாங்குவீங்க. உங்கள் இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக பூமி வாங்குறது, இடம் வாங்குறது, இது மேலே தான் இருக்கும். நிறைய இடம் இடமா வாங்கணும். பார்க்குற இடம்லாம் என்னோட தான் இருக்கணும். இந்த நோக்குற இந்த பூமி ஃபுல்லாக என்னோட தான் இருக்கணும். ஒரு ஏக்கரை பார்ப்பீங்க, பார்த்து குறி வச்சிட்டிங்கன்னா அந்த ஏக்கர் ஃபுல்லாக என்னோட தான். அந்த இடம் மேலே உங்களுக்கு அவ்வளோ ஆசை. இந்த மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசைம்பாங்க. உங்களுக்கு பெண்ணாசையும் கிடையாது, உங்களுக்கு வந்து பொன்னாசையும் கிடையாது, உங்களுக்கு மண்ணாசை தான். நிறைய லேண்ட் இருக்கணுங்கிறது உங்களுடைய இது. 4 கூடியவன் குருங்கிறதுனால நல்லா படிப்பீங்க. நல்லா படிக்கிறது, போட்டித் தேர்வுகளில் படிக்கிறது, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது, அதே மாதிரி பிஎஸ்ஆர்பி படிக்கிறது, போட்டித் தேர்வுகளில் படித்து ஒரு பெரிய கலெக்டராக வர்றது, அது மாதிரியான அந்த மாதிரியான அம்சங்கள்லாம் உங்களுக்கு இன்பில்டாகவே வரும். அதே மாதிரி 11 குடையவன் சந்திரன் என்பதால் உங்களுக்கு வந்து நீர் சம்மந்தப்பட்ட துறைகளில் நல்லா வெற்றி பெறுவீங்க. வாட்டர் மாதிரி வாட்டர் பிளான்ட் வைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். பெட்ரோலியமு, அதே மாதிரி ஆயிலு, அப்புறம் திரவ இது தேங்காய் எண்ணெய் மாதிரியான ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போன்றவையெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். இதெல்லாம் உங்களுக்குரிய அற்புதமான பலன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 12 குடையவன் சூரியன் என்பதால் பெரும்பாலும் சோலார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி அந்த சூரிய வெளிச்சத்தினால் இயங்கக்கூடிய மின்சாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் தொடவே கூடாது. அதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து 7 கூடியவன் குரு என்பதால் நல்ல பெரிய கண்ட்ரிக்கு நீங்கள் போவீங்க. அமெரிக்கா, கனடா, ஒன்டேரியா, அது மாதிரி பெரிய கண்ட்ரி, ஆப்பிரிக்கா, அந்த மாதிரி பெரிய பெரிய கண்ட்ரீஸ்க்கெல்லாம் நீங்கள் போகிறதுக்கூடிய யோகங்கள் இருக்கும். உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. உங்களுக்கு ராசியான நம்பர் எது அப்படின்னா 5. உங்களுக்கு வந்து அதே மாதிரி 8 ராசியான நம்பர். கருநீலமும் கருப்பும் உங்களுக்கு ராசியாக இருக்கும். பச்சை கலர் உங்களுக்கு ராசியாக இருக்கும். ராசி இல்லாத கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு. ரெட்டு உங்களுக்கு ராசி இல்லாத கலர், அது பக்கமே போகாதீங்க. ராசி இல்லாத நம்பர் 9ம் 1ம். ராசியான நம்பர் எதுனா 5ம் 3ம். ஸோ கலக்குங்க, சூப்பராக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி ஜாதகங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயாவிற்கான சாத்தன் விஷ்ணுமாயா கேரளாக்கு இனி போவே தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு வந்தால் போதும். இந்த உங்களுக்கான பூஜைகள் எல்லாம் மிக ரகசியமாக செய்து தரப்படுகிறது. அதற்கும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.